Hi friends, welcome back to my channel Fairy's Land. ஊருக்கு வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனாலும் வீடியோ போட டைம் இல்லை, அதனால தான் போடலை. நாங்கள் மால்தீவ்ஸ்லேருந்து இந்தியா வந்த ஒரு ஜேர்னியை தான் எக்ஸ்பீரியன்ஸாக ஒரு விலாகாக போடுறேன். மார்னிங் ஃபைவ் ஃபார்ட்டி டூ இருக்கும். நாங்கள் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா எங்களோட ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டிக்கு மார்னிங். ஃப்ளைட்டு மார்னிங் எட்டரை மணிக்கு இருக்குன்னா நம்ம அட்லீஸ்ட் நம்ம ரெண்டு ஹவருக்கு முன்னாடியாவது இருக்கணும். அதனால சிக்ஸ் தேர்ட்டிக்காவது அங்கே போய் ஆகணும். அட்லீஸ்ட் சிக்ஸுக்காவது இருக்கணும். அப்போ தான் நம்ம ஃப்ரீயாக செக்கிங் எல்லாம் முடிஞ்சிட்டு போகலாம். அதனால தான் கொஞ்சம் ஏர்லியாகவே கிளம்பிட்டோம். ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ்க்கெல்லாம் கிளம்பிட்டோம். எப்படியும் டாக்ஸியில் தான் போனோம். ஏன்னா நிறைய லக்கேஜ் இருந்து நான் ஊரில் இனி வரதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால எல்லா பொருளையும் மேக்ஸிமம் எடுத்துகிட்டு போயிட்டோம். ஆறு மணி தாண்டினோடனே பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டோம். எப்படியும் நமக்கு பஸ் எந்த டைம்னு நான் பார்க்கல. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏர்போர்ட்டுக்கு தனியாக பஸ் உண்டு. எப்படியும் டென் ருஃபியாக தான் ஆகும். ஆனால் நாங்கள் டாக்ஸி தான் பிடிச்சோம். ஏன்னா நிறைய லக்கேஜ் இருந்துச்சு. அப்புறம் நம்ம பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணவும் முடியாது. அதனால இதிலே போயிட்டோம். எண்பது ருஃபியா ஆகும். லக்கேஜ் எல்லாம் உள்ளே ஏற்றிட்டு நாங்களும் ஏறி ஒரு வழியாக கிளம்பிட்டோம். மால்தீவ்ஸ்க்கு எப்படியும் பை பை சொல்லக்கூடிய டைம் வந்துடுச்சு. இந்த ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹுலுமாலையிலே மெயின் சிட்டி தான். எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பெரிய அளவில் டிராஃபிக் எல்லாமே இருக்காது. மார்னிங் சிக்ஸ் ஃபிஃப்டீன் அந்த மாதிரியெல்லாம் டைம் ஆயிடுச்சு. ஆனாலுமே சுத்தமாக டிராஃபிக் இல்லை. ஒன்று ரெண்டு வெஹிக்கிள்ஸ் அங்கோடியும் இங்கோடியும் போயிட்டுருக்கு. இது மெயினாக மால்தீவ்ஸில் உள்ள மெயின் சிட்டிஸ் தான். இங்கேயே இவ்வளோ காமாக தான் இருக்கும். அப்போ ஐலண்ட்லலாம் எவ்வளோ காமாக இருக்கும்னு பார்த்துக்கோங்க. நாங்கள் ஒரு வழியாக வந்து இறங்கிட்டோம். லக்கேஜ் எல்லாம் வெளியே எடுத்தாச்சு. இனி ஏர்போர்ட்டுக்குள்ளாடி போக வேண்டியதுதான். ஏர்போர்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் கூட்டம் இல்லை. சில டைம் அதுவும் மேக்ஸிமம் ஈவினிங் டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் ரொம்ப கூட்டமாக இருக்கும். நம்ம உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு கூட்டமாக இருக்கும். நிறைய ஃபாரினர்ஸ் இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி ஃப்ளைட் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த டைமில் துபாய் ஃப்ளைட் மட்டும் இருந்துச்சு. உள்ளே போனதுமே டைரெக்டாக நம்ம ஸ்க்ரீனிங்க்கு நம்ம பொருளெல்லாம் உள்ளே போட்டுற வேண்டியதுதான். அப்புறம் நம்மளோட கேட்ஜெட்ஸ், எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் எல்லாம் தனியாக ஒரு ட்ரேயில் போட்டு போடணும். போட்டு அது ஸ்க்ரீன் ஆகி அப்படி வெளியே வந்துடும். அப்புறமா பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நம்ம வெயிட் செக் பண்ணுற இடத்துக்கு போயிட வேண்டியதான். நம்ம லக்கேஜில் எவ்வளோ எவ்வளோ கேஜி இருக்கணும்னு அவங்க பா செக் பண்ணுவாங்க. இப்போ டுவெண்ட்டி கேஜி தான் நமக்கு மேக்ஸிமம் ஒரு பேக்கில் இருக்கிற மாதிரி இருக்கணும். எங்களுக்கு ஆளுக்கு இருபது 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 கேஜி வரும். அப்போ மொத்தம் அறுபது கேஜி எங்களுக்கு கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அது முடிஞ்சதுமே நமக்கு டிக்கெட்லாம் தந்துடுவாங்க. அதுக்கு பிறகு நம்மளோட எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸை திருப்பியுமே ஒருக்கா கூட ஸ்க்ரீன் பண்ணி பார்ப்பாங்க. எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் மட்டும் கிடையாது, நம்மளோட ஹேண்ட்பேக் ஃபுல்லாகவுமே செக் பண்ணி பார்ப்பாங்க. நம்மளோட ஹேண்ட் லக்கேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு ஒரு ஃபைவ் கேஜிக்குள்ளே இருக்கலாம். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நோ ப்ராப்ளம். அது முடிஞ்சதுமே நம்ம இன்னொரு இடத்துக்கு வந்துடுவோம். அந்த இடத்துல நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் மட்டும் கேட்பாங்க.
அவ்வளவுதான், நம்மளோட செக்கிங் எல்லாமே முடிஞ்சுட்டு நம்ம ஃப்ரீயாக நம்ம டியூட்டி ஃப்ரீ ஷாப்புக்கு வேணால் போய்க்கலாம். அங்கே போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும்னா பண்ணிக்கலாம், இல்லாட்டி சாப்பிடணும்னா சாப்பிட்டுக்கலாம். ரிலாக்ஸாக ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் உட்காந்துட்டே போகலாம். ஏன்னா நம்ம நேரமே வந்துட்டோம்னா நம்மளோட செக்கிங் எல்லாமே முடிஞ்சிரும். நம்ம ஏன் இந்த மாதிரி ஒன் ஹவர் டூ ஹவர் உங்களுக்கு முன்னாடி வர சொல்கிறாங்கன்னா, சப்போஸ் இப்போ நீங்கள் பேக்ஸ்லலாம் இந்த மாதிரி தான் வைக்கணும் அப்படின்னு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. சில டைம் நம்ம அந்த மாதிரி வைக்க மாட்டோம். எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் இப்போ பேட்டரியெல்லாம் நம்ம மெயின் பேக்கேஜில் வைக்கக்கூடாது. அப்படி வச்சுருந்தா திருப்பியும் ஓப்பன் பண்ணி எடுக்க சொல்லுவாங்க. அதுக்கு தான் நமக்கு நேரமே போக சொல்கிறது. இப்போ நம்ம டியூட்டி ஃப்ரீ ஷாப்புக்கு வந்துட்டோம். இங்கே எக்கச்சக்க திங்ஸ் அப்படியே பொக்கிஷம் மாதிரி அடுக்கி அடுக்கி வச்சுருக்காங்க. ஏதோ கோல்டு வச்சுருக்க மாதிரி இந்த சம்பவத்தெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் அதுலேயே பெருசாக ஸ்மோக்கிங் கில்ஸ்னு எழுதியிருக்காங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா என்னதான் ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தாலும் எல்லா மக்களும் ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டில் வாங்கிட்டு தான் போகிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. இங்கே வெரைட்டி ஆஃப் திங்ஸ் இருக்குது, ஜுவல்லரி பீசஸ் இருக்குது, நிறைய ஜெம் ஸ்டோன்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை வாட்சு, அப்புறமா கொஞ்சம் லக்ஸூரியஸ் திங்ஸ் எல்லாமே இருக்குது. பர்ஃப்யூம்ஸு, மேக்கப்பு அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. உள்ள பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் ரேட்டு தான் செமையாக இருக்குது. நம்ம வெளியே வாங்குறத விடைக்கும் ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் ஜாஸ்தியாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் அநேகமாக ஃபாரினர்ஸ் வருவாங்கன்னு வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே மேக்ஸிமம் நிறைய ஃபாரினர்ஸ் வேறு வேறு கண்ட்ரீஸ்லேருந்து நிறைய பேர் இங்கே வருவாங்க. அவங்க வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். எப்படியும் நம்ம வாங்க போகிறதில்ல, நம்ம சும்மா எல்லாத்தையும் ஒருக்கா பார்த்தாலே போதும்தான். ஜுவல்லரி ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. அது மட்டும் இல்லை, இந்த மொபைல் கேஸ் கூட வச்சுருக்காங்க. கொஞ்சம் பெரிய ஒர்க்கெல்லாம் இல்லை, அதுவுமே ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அப்புறமா நம்ம சாக்லேட் கம்பேரிசன் பண்ணலான்னு சும்மா வந்து பார்த்தேன். நம்ம maldives இல் நார்மலாக வாங்குறதுக்குமே அதை விடைக்கும் ஒரு ஹண்ட்ரட் ருஃபியா டூ ஹண்ட்ரட் ருஃபியா எல்லாமே எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. ஆனால் இந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் நம்ம எவ்வளோ கேஜினாலும் எடுத்துகிட்டு போகலாம், ஃப்ரீ தான். அதுக்கு நம்ம தனியாக பேக்கேஜுக்கு காசு கொடுக்கண்டாம். எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து உட்காந்துட்டோம். எங்களோட ஃப்ளைட் எங்கேயாவது நிற்கிதான்னு எட்டி பார்த்தோம். ஒரு துபாய் ஃப்ளைட்டும் நிற்கிது, பக்கத்தில் மால்தீவியனும் நிற்கிது. ஆனால் நம்ம காலையிலே இந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகுறது, நிற்கிறது, அப்புறம் எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையான காட்சியாக இருக்குது. எல்லா செக்கிங் எல்லாம் முடிச்சு டியூட்டி ஃப்ரீ ஷாப்பையெல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு இன்னும் எங்களுக்கு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் இருக்குது நம்ம ஃப்ளைட் ஏறுறதுக்கு. அதனால் ரிலேட்டிவ்ஸ்ட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி நாங்கள் கிளம்பியாச்சு, நாங்கள் இங்கே வந்தாச்சு, செக்கிங் முடிஞ்சாச்சுன்னு எங்கள் அம்மா மாமிட்ட எல்லாம் கொஞ்ச நேரம் ஃபோன் பேசிட்டு என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். என்ன பண்ணுறதுனே தெரியல. சாப்பிடணும்னு பெரிய அளவில் தோணலை. ஆனால் அந்த ஒன்றரை மணி நேரம் என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி ஒரே ஒரு இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் வாங்கி சாப்பிடலான்னு ஆர்டர் பண்ணிட்டோம்.
இப்போ ஒரு காட்சியை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தாத்தாவை பாருங்க, இவங்களும் maldivian ஏர்லைன்ஸில் ட்ரிவாண்ட்ரத்துக்கு தான் வராங்க. வேஷ்டி கட்டியிருக்காங்க, பார்த்தாலே தெரியும். ஏன்னா நம்ம ஊர்லலாம் இதெல்லாம் போட்டால் ஏதோ கொஞ்சம் குறவா எடை போடுவாங்க. ஆனால் இங்கெல்லாம் அப்படி கிடையாது. அவங்களோட நேஷ்னல் ட்ரெஸ் கோடே இந்த முண்டு தான். அவங்க நார்மலாக கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவுமே நல்ல நல்ல பிளேசஸ்க்கும் இந்த மாதிரி தான் வருவாங்க. ஆனால் யாரும் கண்டுக்கிறது இல்லை. நம்ம ஊரில் தான் கௌரவ குறைச்சலாக நினைக்கிறோம் நம்ம. நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆகிட்டு அந்த மிஷின் நம்மளை கால் பண்ணிவிட்டு இனி போய் அதை வாங்கிட்டு வர வேண்டியதுதான். சாப்பாடுமே கொஞ்சம் ரேட்டு ரொம்பவே ஜாஸ்தி தான். இருந்தாலும் சரி சாப்பிடலான்னு தான் வாங்கிட்டு வந்தோம். எப்படியும் நமக்கு ஏரோப்ளேனில் கிடைக்கும், ஆனாலும் அது எந்த மாதிரி இருக்கும்னு தெரியாது. அதனால் ஒரே ஒரு இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா மார்னிங்கே சப்மரைன் பர்கர்லாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால தான் சிம்பிளாக சாப்பிட்லான்னு இதை வாங்கினோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்க்ராம்பிள்ட் எக்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பீஃப் பீசஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் வச்சுருந்தாங்க. ஓகே தான், நாங்கள் மூணு பேருமே ஷேர் பண்ணிக்கிட்டோம். கொஞ்சம் ஃபில்லிங்காக தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகு எங்களுக்கு டைம் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நாங்கள் கீழே போயிடலான்னு நாங்கள் கீழே போக ஆரம்பிச்சிட்டோம். பிள்ளைங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வரீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிட்ஸ் ஏரியா இருக்குது. அதனால் அவங்கள ஃப்ரீயாக அங்கே விட்டுக்கலாம். அவங்க கொஞ்ச நேரம் உட்காந்து விளையாடுறதுக்கு, வரைகிறதுக்கு, கொள்றதுக்கு எல்லாமே திங்ஸ் வச்சுருக்காங்க. நானுமே என் பொண்ணை கொஞ்ச நேரம் விட்டுட்டேன். அவளும் கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக ஆடி ஓடி விளையாடிட்டு இருந்தா. ஏன்னா இன்னும் நமக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகு நம்ம டிக்கெட் செக் பண்ணி அவங்க நம்மளை உள்ள பஸ்ஸில் அனுப்பிட்டாங்க. நம்மளோட ஃப்ளைட்டு ரொம்ப தூரம்லாம் இல்லை, ஆனாலுமே நம்மளை மேக்ஸிமம் பஸ்ஸில் தான் அனுப்பி விடுவாங்க. ஃபஸ்ட்டு செட் ஆஃப் பீப்புளை ஃபஸ்ட்டே பஸ்ஸில் அனுப்பி விட்டுட்டாங்க. அடுத்தது அடுத்த செட் ஆஃப் பீப்புளை இன்னும் அடுத்த பஸ்ஸில் அனுப்பி விடுவாங்க. என்னதான் இருந்தாலும் ஃப்ளைட்டை பார்த்த உடனே ஒரு குஷி தான். அது எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. அதுவும் நம்ம ஊருக்கு போனால் அதை விடைக்கும் ரொம்ப சந்தோஷம், வரதை விடைக்கும். ஃப்ளைட்டுக்குள்ளாடி ஏறியாச்சு. இந்த ரெட் கலர் சீட்லாம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் கிளாஸு. பெரிய அளவில் வித்தியாசம் இருக்காது. ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் நிறைய ஸ்பேஸ் விட்டுருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் கூட குஷனாக இருக்கும். நம்ம எக்கனாமிக் கிளாஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருங்கின மாதிரி இருக்கும். கால் வைக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் வசதியாக தான் இருக்கும். பட் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பெரிய வித்தியாசம் இல்லை. ஏறி எங்களோட சீட்டை கண்டுபிடிச்சிட்டு எங்களோட லக்கேஜ் எல்லாம் மேலே வச்சுட்டு ஃப்ரீயாக உட்காந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ஆட்களாக வந்துட்டே இருந்தாங்க. இங்கே மேக்ஸிமம் ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஃபில் ஆகலை. இப்போது நம்ம ஊருக்கு மேக்ஸிமம் ட்ரிவாண்ட்ரத்துக்கு வருவாங்க. மெடிக்கல் செக்கப்ஸுக்கெல்லாம் மால்தீவியன்ஸ் நிறைய பேர் வருவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஊருக்கு போகிறவங்களும் உண்டு. இப்போ மேக்ஸிமம் டெய்லி ஃப்ளைட் இருக்கனால பெரிய அளவில் இந்த கூட்டம் நிரம்பலை. ஆனால் டிக்கெட் ப்ரைஸ் மட்டும் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஃப்ளைட்டில் ஜம்முன்னு ஏறி உட்காந்துட்டு வெளியே அடுத்த ஃப்ளைட்டெல்லாம் பார்த்துட்டு வாய் பார்க்கறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக ஹாப்பியாக தான் இருக்குது.
இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேக்ஸிமம் யாருமே பார்க்க மாட்டாங்க இவங்க என்னதான் கத்தி கத்தி சொன்னாலும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை தான், எதுவும் ஆகாதுன்னு. அப்புறம் சீட் பெல்ட்டை நம்ம போட்டாச்சு. கண்டிப்பாக சீட் பெல்ட் போடணும். ஏன்னா நம்ம அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் மேக்ஸிமம் டேக் ஆஃப் ஆகிற நேரம், அப்புறம் அவங்களே கரெக்டாக நமக்கு அந்த சிம்பிள் தெரியும், நம்ம இந்த டைம் கண்டிப்பாக போடணுமா வேண்டாமான்னு அவங்களுமே செக் பண்ணி பார்ப்பாங்க. அந்த டைம் போட்டால் போதும், மற்ற நேரம் போட வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன பிள்ளைங்களுக்குமே கண்டிப்பாக சீட் பெல்ட் போட சொல்லுவாங்க. இந்த டேக் ஆஃப் ஆகிற நேரம், அப்புறம் சில டைம்ஸ்லாம் நமக்கு காது வந்து அடைக்கிற மாதிரியே இருக்கும் ஃப்ளைட்டில் போனால், போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லாலிபாப் கொடுக்கறது நல்லது. ஏன்னா அந்த லாலிபாப் அவங்க அப்படி வாயை அசைக்கிற நேரம் அவங்களுக்கு அது ரொம்ப ஃபீல் ஆகாது. எங்களோட ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகிட்டு ரொம்பவே த்ரில்லிங்காக ஜாலியாக இருந்துச்சு. ஆம வேகத்தில் போயிட்டு இருந்த ஃப்ளைட்டு திடீர்னு மேலே சொயிங்கன்னு போகும். ரொம்பவே ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். ஆனால் வெளியே உள்ள காட்சிகளை பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மாலையோட அழகை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதில் மூணு லட்சம் பேர் இருக்காங்கன்னா உங்களுக்கு நம்ப முடியுதா? அந்த அளவுக்கு டென்ஸ்லி பாப்புலேட்டட் சிட்டி தான் இது. வெளியே உண்மையிலே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒர்த்தான பிளேஸ் மாதிரி தான் இருக்கும். maldives பேரடைஸ்ன்னு சொல்கிறது சும்மாலாம் கிடையாது, நிஜமாவே அவ்வளோ அழகாக இருக்குது. நம்மளோட journey forty five minutes to one ஹவருக்குள்ளாடி தான் இருக்கும். நம்ம ஏறி கொஞ்ச நேரத்திலே அவங்க நமக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மேக்ஸிமம் எப்போவுமே பேபி ஃபுட்டு ஒன்று, அப்புறம் ஒரு நான்வெஜ்ஜு, ஒரு வெஜ்ஜு, இந்த மாதிரி தான் ஆர்டர் பண்ணுவோம். பேபி ஃபுட்டு அலர்ட்டெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வாட்டி கொஞ்சம் நார்மலாக தான் இருந்துச்சு. ஆஸ் யூஷுவல் ஒரு சாசேஜு, அப்புறம் கொஞ்சம் பீன்ஸ் பயிறு, அப்புறமா ஒரு சிக்கன் நகட்ஸு, கொஞ்சம் ஸ்கிராம்பிள்டு எக்கு, கொஞ்சம் கீரை, அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. கூடவே இன்னொரு பார்சல் கொடுப்பாங்க, அது எல்லாருக்கும் காமன் தான். ஒரு லஸ்ஸி மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அப்புறம் ஒரு பன்னு, ஒரு பட்டரு, அப்புறம் ஒரு கிட்கேட்டு, அப்புறம் ஒரு லேஸு, அப்புறம் ஒரு ஆப்பிள் ஜூஸு. இது பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே காமனாக இருக்கும். அப்புறமா நான்வெஜ் பார்த்தீங்கன்னா நார்மலாக நமக்கு நல்லா ரைஸ்லேயே சிக்கன் அந்த மாதிரி எல்லாம் வச்சு வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி அந்த மாதிரி கிடையாது. ஜஸ்ட்டு சாசேஜ் அங்கேயும் அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்த மாதிரியே கொடுத்துட்டாங்க. வெஜ்ஜு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பன்னீர் பட்டர் மசாலாவும் அப்புறம் கொஞ்சம் ரைஸும் ஏதோ கடமைக்கு கொடுத்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. சரி தந்தாங்களேன்னு தான் நாங்களும் சாப்பிட்டோம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நார்மலாக நிறைய வாட்டி நான் வந்துட்டு போய் வந்துட்டு போயிருக்கேன். அப்போ எல்லாமே கொஞ்சம் நல்ல ஃபுட் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இந்த வாட்டி என்னன்னு தெரியலை. சரி சா சரி சாப்பிட்டு முடிச்சாச்சு. இனி வெளியே ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு ஜன்னலை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மேகம்லாம் அவ்வளோ கிளியராக செமையாக இருந்துச்சு.
ஆனால் என்னதான் எவ்வளோ த்ரில்லிங்காக ஜாலியாக இருந்தாலுமே இந்த ஃப்ளைட்டு ஒரு சைடாக ஆடுறது, அப்புறம் அந்த விங்ஸ் ஓப்பன் ஆகுறது, அப்புறம் அந்த மேகத்துக்குள்ளாடி புகுந்து புகுந்து போகிறது, இந்த டைம்லலாம் ரொம்ப பயமாக இருக்கும். அதுவும் மேக்ஸிமம் எங்களோட ட்ராவல் இந்த கடல் வழி ட்ராவல் மாதிரி தான் இருக்கும். கீழே கடலை பார்த்தாலும் கொஞ்சம் ரொம்பவே பயமாக தான் இருக்கும். அதுவும் எனக்கு வித்தியாசம் வித்தியாசமாலாம் தோணும் இந்த ஒன் ஹவர் ட்ராவல்லே. அப்புறம் நான் நிறைய வாட்டி நினைப்பேன், இந்த டூ டேஸ் இந்த மாதிரியெல்லாம் கண்டினியூஸாக ட்ராவல் பண்ணுறவங்க எப்படி பயப்படாமல் இருப்பாங்கன்னு. அந்த அளவுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். பட் எப்படி பார்த்தாலுமே ஒரு த்ரில்லிங்காக ஒரு ஜாலியான எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஃப்ளைட் ஜேர்னி நிஜமாவே ரொம்ப நல்லா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. கடல் வழியாக ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ட்ராவல் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே பச்சை பசேல்னு நம்ம ஊர் தெரிய ஆரம்பிச்சிட்டு, ஆறு, பச்சை பசேல்னு மரங்கள், வீடுகள் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிட்டு, அப்போவே நமக்கு தெரியும் ட்ரிவாண்ட்ரம் வந்தாச்சு, நம்ம ஊர் வந்தாச்சுன்னு. அப்போ தான் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடுற மாதிரி இருக்கும். நிஜமாவே சூப்பராக இருந்துச்சு. ஃப்ளைட்லேருந்து கீழே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு நம்ம ஊரை. என்னதான் maldives வாவ் பேரடைஸ் அவ்வளோ அழகுன்னு சொன்னாலும் நம்ம ஊருக்கு வந்ததும் ஒரு ஒரு ஃபீல் இருக்கே, அதை சொல்லவே முடியாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இனி ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸில் நாங்கள் லேண்ட் ஆயிடுவோம். அவ்வளோ பக்கத்தில் தான் மெதுவாக போயிட்டுருக்கோம். சேஃபாக ரீச் ஆகிட்டோம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். இனி நம்ம இனி பெரிய அளவில் செக்கிங் எல்லாம் இருக்காது. ஒரே ஒரு இடத்துல பேக்கேஜை மட்டும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபேஸு அப்புறம் நம்மளோட தம்ப் இம்ப்ரெஷன் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்மளை விட்டுருவாங்க. அப்புறமா அந்த ஒரு செக்கிங்கும் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்மளை பேக்கேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வெளியே கிளம்பிடலாம். எல்லா வாட்டியும் பேக்கேஜ் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆனால் இந்த வாட்டி எங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்துட்டு எல்லாமே தொடர்ந்து வந்துட்டு நாங்கள் உடனே ஒரு ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகலை, பேக்கேஜ் எல்லாம் வந்துட்டு நாங்கள் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.